Hello friends, Virat Kohli மற்றும் rohit sharma இவங்க ரெண்டு பேரால தான் பெரிய பிரச்சனை வந்து டீமுக்கு வந்து இருக்கு. இவங்க ரெண்டு பேரால எந்த அளவுக்கு டீம் வந்து ஜெயிக்கிறாங்களோ அதை விட அதிகமான அளவுக்கு இவங்களால பிரச்சனையும் வந்து வருது அப்படிங்கிற மாதிரி gautham gambhir வந்து இப்போ விமர்சனம் பண்ணி வந்து பேசியிருக்காரு. இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையான ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் முதல் டேல jaiswal பார்த்தீங்கன்னா அபாரமாக செயல்பட்டு நூற்றி எழுபத்தி ஒன்பது ரன்கள் அடிச்சிருக்காரு. Not out batsman. இவர் வந்து டபுள் செஞ்சுரி போடணும் அப்படின்னு தான் எல்லாருமே வந்து ஆசைப்படுறாங்க. அந்த வகையில் rohit sharma தொடர்ந்து சொதப்பி வந்துட்டு இருக்காரு. சொந்த மண்ணில் அடுத்தடுத்து நடந்த ஒரு ஏழு இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை சதம் கூட rohit sharma வந்து அடிக்கலை. இன்னொரு புறம் virat kohli வந்து சொந்த காரணங்களுக்காக பார்த்தீங்கன்னா அவர் வந்து முதல் ரெண்டு டெஸ்ட் கேமில் வந்து ஆடலை. இப்போ வந்து GAMBHIR வந்து jaiswal கிட்ட வந்து பேசியிருக்காரு. அதில் வந்து ஜெய்ஸ்வாலை மனசார பாராட்டியிருக்காரு. உங்ககிட்ட பொட்டன்ஷியல் இருக்குது, இந்த ஏஜில் இந்த மாதிரி நீ ஆடுறனா இன்னொரு நாலஞ்சு வருஷம் போச்சு அப்படின்னா நீ எவ்வளவோ ரெக்கார்டு வந்து பண்ணுவ, உன்னோட ரெக்கார்டெல்லாம் வந்து பீட் பண்ணவே முடியாத அளவுக்கு வந்து இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி GAMBHIR பேசியிருப்பார். அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பிசிசிஐக்கு தேர்வு குழுவுக்கு ஒரு கோரிக்கையை GAMBHIR வந்து வச்சிருக்காரு. அதில் வந்து என்ன சொல்றாருன்னா, கோலி ரோஹித் இல்லை அப்படின்னால தான் jaiswal, ருத்ராஜ், ரஜத் படிடாரு இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து வாய்ப்பு கொடுக்க முடியுது. அந்த வகையில் ஓப்பனிங்கில் jaiswal நல்லா ஆடுறாரு, ருத்ராஜ் கெய்க்வாட்டும் ஆடுறதுக்கு ரெடியாக இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப ரோஹித் எதுக்கு தொடர்ந்து ஆடிக்கிட்டே இருக்கணும்? அவர் தான் வந்து இவ்வளோ கேம்ஸ் வந்து சொதப்பியிருக்காருல, அப்போ அவரை தூக்கி வெளில போடுங்க. சம்மந்தமே இல்லாமல் அவருக்கு வாய்ப்பு கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி டேலண்டான யங்ஸ்டர்ஸ் வந்து பெஞ்சில் தொடர்ந்து உட்காந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இது இப்போலேருந்து கிடையாது, முன்னிலேருந்து தொடர் கதை கதையாக தான் வந்து இருக்குது. ஸோ கோலியும் ரோஹிட்டையும் தூக்கணும்னா இப்போ இருக்கிறத விட டீம் இன்னும் மேலே தான் வந்து போகுமே தவிர கீழே போகாது. கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி GAMBHIR வந்து பேசியிருக்காரு. நன்றி.